அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்ப்போம்னா, ஆடிப்பூரம் அம்மனுடைய அருளை பெறுவோம் வாருங்கள். ஆடிப்பூரத்தினுடைய விசேஷங்கள் என்ன, ஆடிப்பூரம் சிறப்பு என்ன அப்படின்னா, ஆடிப்பூரம் அப்படின்னா என்னன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அப்படின்னா. இப்போ ஆடி மாதம் எப்போ வரும்? சூரியன் வந்து கடகராசியில பிரவேசம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் தான் ஆடி மாதம். அப்ப ஆடி மாதத்துல வந்து சந்திரன் வந்து ஒரு ரவுண்டு சுற்றுல பன்னெண்டு ராசியை சுத்துவாரு. அதுல வந்து பூர நட்சத்திரத்துக்கு வரும்போது இந்த ஆண்டாள் பிறந்ததாக கருதப்படுகிறது. ஆண்டாள் மட்டும் கிடையாதுங்க, உலகத்தினுடைய சக்தி தேவியாகிய உமாதேவி மக்களை காக்கும் பொருட்டு உமாதேவி பிறந்ததாக வரலாறு இருக்கிறது, புராண வரலாறுகள். அப்போ உமாதேவி ப பரமேஸ்வரனுடைய பாதி உருவமான உமாதேவியினுடைய அவதார தினமாக இந்த ஆடிப்பூரம் கருதப்படுகிறது. ஆனா நமக்கு என்ன சொல்லுவோங்க, ஆண்டாள் திரு அவதார நட்சத்திரம் அப்படின்னு. ஆமா, வைஷ்ணவத்துல வந்து ஆண்டாள் திரு அவதாரம், சைவத்துல பாத்தீங்கன்னா அம்பாளுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மன் கோவில்ல வந்து நிறைய விசேஷங்கள் இருக்கும். ஈவன் நெருப்பு மெரிக்கிற திருவிழாலாம் இருக்கும், பூச்சூடுதல்லாம். ஸோ இப்படியாக ஆடிப்பூரம் வந்து பயங்கரமான விசேஷத்துக்குரிய ஒரு நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த பூமாதேவி தான் மகாவிஷ்ணுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பூமாதேவி, ஸ்ரீதேவி பூதேவியில அந்த பூதேவி தான் ஆண்டாளாக ஆடிப்பூரத்தன்னைக்கு அவதரித்தார். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்கிளி ஆண்டாள், சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள். இந்த ஆண்டாள் வந்து ரங்கமன்னர் மேல ஒரு காதல் கொண்டாள். அதாவது காதல் கொண்டு அப்ப ரங்கநாதர் மே ரங்கநாதரை வந்து தன்னுடைய கணவனாகவே பாவித்தார், பதியாகவே பாவித்து கொண்ட காலம் தான் இது. அந்த நேரத்துலதான் பெரியாழ்வாருக்கு வளர்ப்பு மகளாக இருக்கக்கூடிய கோதை என்கின்ற ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி. அப்ப மா சிவ மகாவிஷ்ணுக்கு வந்து மாலை ஒரு பெரியாழ்வார் பண்ணி கொடுத்தாருன்னா இந்த அம்மா எடுத்துன்னு போயிட்டு அவங்க போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் பெருமாளுக்கு போடுவாங்களாம். ஸோ அப்படி ஒரு நாள் தான் இவர் கண்டுபிடிக்கும் போதுதான் அப்ப என்ன இது மாதிரி செய்து இது அபச்சாரம் அப்படின்னு புதிய மாலையை வந்து செய்து கொடுக்க பெருமாள் சொன்னாராம், இல்ல இல்ல கோதைக்கு சூடிய மாலையே எனக்கு சூடுங்க அப்படின்னு சொன்னாராம். ஸோ அந்த அளவுக்கு வந்து காதலாகி கசிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் சொல்லக்கூடியது இந்த ஆண்டாளுடைய வரலாறு. இந்த ஆண்டாள் பாத்தீங்கன்னா பன்னிரு பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வாராக போற்றப்படுகிறார். நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல நம்மளுடைய தமிழ் இலக்கியத்துக்கு வந்து பெரும் பங்கை வகிக்கக்கூடியவர் ஆண்டாள். ஸோ அந்த அளவுக்கு ஆகிய திரு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி இப்படின்னு ஒரு நூல்களை எழுதி பயங்கரமான ஒரு சிறப்பு மிகுந்த நூலாக, தமிழ் நூலாக இன்றளவும் போற்றப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ஒண்ணும் இல்லைங்க, ஆண்டாள் பூரத்து ஆண்டாள் பிறந்த இந்த ஆடி பூர நட்சத்திரத்துல நீங்க உங்களுக்கு என்ன வேண்டுனாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். குறிப்பாக காதலர்கள் பாத்தீங்கன்னா, காதலர்கள் வந்து இந்த ஆண்டாள் பிறந்த இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு போயிட்டு வழிபட்டாங்கன்னா, ஆண்டாளை தரிசனம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுடைய காதல் நிறைவேறும். கல்யாணத்துக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், வரன்கள் பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்தை ஜஸ்ட் ஒரு ஆடிப்பூரத்துக்கு பெருவ ஆண்டாளை போய் பார்த்துட்டு ரங்கநாதரையும் பார்த்துட்டு வந்தாங்கன்னா, பெருமாளையும் பார்த்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆடி மாதம், அதாவது ஆண்டாள் பாடிய மார்கழி மாதம் பாவை நோன்பு உள்ள முடிந்து தை மாதம் கல்யாணம் ஆயிடும். அப்போ இந்த தட்சிணாயனத்தினுடைய ஆரம்ப காலமான ஆடி மாதத்திலே ஆண்டாளை தரிசித்தால் உத்தராயணத்தினுடைய முதல் மாதத்தில் உங்களுக்கு திருமணம் உண்டு அப்படின்னு உண்டு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. சூடி கொடுத்த சுடற்கொடி சொல்லியிருக்காங்க. சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், தவசிகள் எல்லாருமே வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் தவத்தை மேற்கொள்ள ஆரம்பிப்பார்கள். தவம் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இந்த ஆடிப்பூரம் இருக்குது. ஏன் இந்த ஆடிப்பூரத்துக்கு மட்டும் அவ்வளவு விசேஷம், தவத்தை மேற்கொள்ற அளவுக்கு விசேஷம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடி மாதம் சூரியன் கடகராசியிலே பிரவேசம் பண்ணுகிறார், சந்திரன் சிம்ம ராசியிலே பிரவேசம் பண்ணுகிறார். சிம்மத்தின் அதிபதியாகிய சூரியன் கடகத்திலும், கடகத்தின் அதிபதியாகிய சந்திரன் சிம்மத்திலும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய நாள். அப்ப சூரிய சந்திரர்கள் வந்து பரிவர்த்தனை பெற்றக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, இதற்கு என்ன விசேஷம் அப்படின்னா சூரியன் என்பவன் யார் அப்படின்னா ஆத்மகாரகன். இப்போ ஆத்மகாரகன், சந்திரன் யாரு? மனோகாரகன். அப்போ ஆத்மாவும் மனசும் இணைந்து இருக்கக்கூடிய காலம். அப்ப இந்த ஆத்மாவும் மனசும் இணைந்து இருக்கக்கூடிய காலம், புத்தியும் சித்தமும் மனசும் அறிவும் இப்படி எது வேணாலும் சொல்லிக்கலாம், உயிரும் உடலும் என்ன கேட்டா இப்படி இணைந்து ஆத்மாவும் மனசும் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடிப்பூரம் வருவதால் தான் ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், தவசிகள், யோகிகள் அனைவரும் இந்த தவத்தை மேற்கொள்வதற்கு இந்த நாளை வந்து ஆரம்ப நாளாக பிக்ஸ் பண்ணியிருக்கிறார்கள் என்பது மிகையல்ல. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஆடிப்பூரம் அந்த அளவுக்கு மகிழ்ச்சிக்குரிய நாளாக சந்திரன் சுக்கிரனுடைய சாரத்துல இருக்கார் பாருங்க. அதுவும் தன் பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல புஷ்கராம்சம் வர கொடுப்பார். ஸோ அந்த அளவுக்கு பெரும் யோகத்தை தரக்கூடிய நாளாக இந்த ஆடிப்பூரம் திகழ்கிறது. அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அம்மனுடைய அருளும் ஆண்டாள் நாச்சியாருடைய அருளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, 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 மாதா ஜெய ஓம்.